வேதம் படி கண்டுபிடி. இன்றைய வேத பாடம்.
வெளிப்படுத்தல் பதிமூன்றிலிருந்து பதினேழு வரை. நாற்பத்தி ரெண்டு மாதம் யுத்தம் பண்ண எதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது? மிருகத்தின் சொரூபத்திற்கு எப்படிப்பட்ட சத்துவம் கொடுக்கப்பட்டது? முதற் பலனாக மீட்டுக் கொள்ளப்பட்டவர்களின் தொகை எவ்வளவு? யாருக்கு இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது? எது மகத்துவமும் ஆச்சரியமுமானவைகள்? யாருடைய வழிகள் நீதியும் சத்தியமுமானவைகள்? தவளைகளுக்கு ஒப்பான மூன்று அசுத்த ஆவிகள் எங்கே இருந்து புறப்பட்டு வந்தது? யாருடைய பட்டணங்கள் விழுந்தன? வேசிகளுக்கும் பூமியிலுள்ள அருவருப்புகளுக்கும் தாய் யார்? மிருகத்தின் மேல் கண்ட பத்து கொம்புகளானவர்கள் என்ன செய்வார்கள்?
கேள்வி நேரம் திங்கள் முதல் வெள்ளி வரை தினமும் மாலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணி.
வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். God bless you.